மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். சித்தர்களுடைய அருளில் அவருடைய ஞானம் நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு அமைந்தது. மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற அந்த தொடர் நிகழ்ச்சியில் நலந்தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் கப நோய்களை வெல்லுவதற்கு, என்ன நீ கப நோய்கள்னா உடனே போய் ஊசி போட்டாகணும், வேற வழி இல்லை. ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லலை. உயிர் போகிற ஆபத்தில் இருப்பவருக்கு போய் சுக்கு மிளகை வச்சு ஊதி கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கு அவசர கால சிகிச்சை என்றால் அதற்கு மேற்கத்திய மருந்துகளைத்தான் கையாள வேண்டும். பகை உணர்வு என்பது அறவே இருக்கக்கூடாது, முரண்பாடுகளும் இருக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் என்ன? எல்லா மருத்துவங்களும் ஒருங்கிணைந்து மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த கோரோ, கபா, பிராங்க், அதனோட டான்ஸ் என்று ஒரு மருந்து, ஆச்சரியமான ஒரு மருந்து. அகத்தியர் தொண்டை அழற்சி என்கின்ற தலைப்பிலே அகத்திய பெருமான் இதை உருவாக்கியிருக்கிறான். கடுக்காய்த்தோல், அரிசி திப்பிலி, வால் மிளகு, சித்தரத்தை, ஜாதிக்காய் என்ற ஐந்து பிரதான மூலப்பொருள் அதனோடு சேர்த்து மருட்கிழங்கு என்று ஒன்று. இந்த ஆறு மூலப்பொருட்களையும் சேர்க்கிற போது என்ன ஆகிறது? ஸ்லீப் ஆப்னியாவில இருந்து, குரட்டை கொல்லும் குரட்டையில இருந்து, இளைப்பு நோய் என்கின்ற ஆஸ்மாவில இருந்து அந்த பிணியாளர்களை விடுவிக்க அது உதவுகிறது. குழந்தையில இருந்து, எந்த குழந்தை என்னையா ஒரு வயசு குழந்தை, ஒரு அவதூறை பரப்பி இருக்கிறார்கள் சித்த மருந்தில் சைடு எஃபெக்ட். இதில் எதுலையாவது எந்த கெமிக்கலாவது இருக்கா? எந்த கெமிக்கலாவது இருந்தா அந்த லேபிளில் போடுகிறோம் அல்லவா, இந்த மருந்து ஆஸ்மாவுக்கு நல்லது, ஆனால் அது கிட்னிக்கு கெட்டது. இந்த ஆஸ்மா வலி போக்குவதற்கு நல்லது, ஆனால் அது ஈரலுக்கு கெட்டது என்று போட்டு பட்டியலிட்டு விற்கிறார்களே, அப்படிப்பட்ட கெடுதிகள் ஏதேனும் இதில் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இல்லவே இல்லை. சித்த மருந்துகளிலே ஸ்டெராய்டு இருக்கிறது என்று ஒரு ஒரு புரளி, அது எப்படி வர முடியும் ஸ்டெராய்டு? சித்த மருந்துகளிலே மூலிகைகள் இருக்கின்றன, ஆனால் ஸ்டெராய்டு என்பது இல்லாத உயிரியே இல்லை. இப்போ ஒரு ஆண் பெண் என்று இருபாலர் இருக்கிறோம். ஆண் என்கின்ற தன்மையும் பெண் என்கின்ற தன்மையும் தீர்மானிப்பது எதுன்னா ஹார்மோன்கள். அது என்ன ஹார்மோன்கள்? ஆணை ஆணாக தீர்மானிப்பது ஆண்ட்ரோஜன் அண்ட் டெஸ்டோஸ்டிரோன் என்று ரெண்டு ஹார்மோன்கள். பெண்ணை பெண்மையோடு நிலைநிறுத்துவது எது? எஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரோன் என்று இரண்டு ஹார்மோன்கள். இந்த நான்கு ஹார்மோன்களும் ஸ்டெராய்டுகள்.
அப்போ ஸ்டெராய்டுனா கெட்டதுன்னு அர்த்தம் இல்லை. நாம் உருவாக்குகிற சில கார்டிகோ ஸ்டெராய்ட்ஸு அதனுடைய அளவில் அதனுடைய தன்மையில் தொடர்ந்து கையாளப்படுகிற போது பல பக்க விளைவுகளை எதிர் விளைவுகளை உருவாக்கி விடுகிறது என்பதுதான் மருத்துவர்கள் சொல்லுவதை தவிர அதை குறுகிய காலத்துக்குள் உயிர் காக்கிற ஆற்றல் பெற்றது அது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் சித்த மருத்துவத்தில் அத்தகைய ஸ்டெராய்டுகள்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த உடலுக்கு தேவையான ஸ்டெராய்டுகளை உடல் தயாரித்துக் கொள்வதற்குரிய மூலக்கூறுகள் அதில் இருக்கின்றன. அப்போது டான்ஸ் என்கின்ற ஒரு சிறப்பு உணவில் கடுக்காய் தோல், அரிசி திப்பிலி, வால் மிளகு, சித்தரத்தை, ஜாதிக்காய், அதனோடு சேர்த்து ஒரு முக்கியமான மூலப்பொருளை சேர்த்திருக்கிறேன். அது மருட்கிழங்கு. தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும், தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும், பண்டைப்பல் வீக்கமும் பறக்கும் காண். கண்டை விழிமானே மருட்கிழங்குக்கு மாறும் மூலங்கள் எல்லாம். தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும் பண்டைப்பல் வீக்கமும் பறக்கும் காண். மருட்கிழங்குக்கு மாறும் மூலங்கள் எல்லாம் மூலங்கள் எல்லாம் மாறி போய்விடும். தொண்டைக்கட்டு போய்விடும், கப நோய்களையெல்லாம் போக்கிவிடும். எது? மருட்கிழங்கு. இப்போ அதை கொண்டு வந்து உடன் சேர்த்து டான்ஸ் என்கின்ற ஒரு சிறப்பு உணவை உருவாக்கினோம். எல்லாம் மூலிகைகள், நோ கெமிக்கல்ஸ். குத்துப்பாளை, நஞ்சருப்பான் பூண்டு எவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த மூலிகைகளை எல்லாம் ஒரு சேர நாம் எடுத்துக்கொள்ளுகிற போது நம்முடைய சுவாச மண்டலம் ஒரு புத்துணர்ச்சியும் புது தெம்பையும் பெறும். அது சார்ந்த பிணிகள் நம்மை விட்டு விலகும். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.